சுவாமி சரணமையப்பா. அனைத்து ஐயப்ப சுவாமிகளுக்கும் என்னோட பாத நமஸ்காரங்கள் பகவானே. தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். அன்னதானத்தை விட அந்த உலகத்தில் அதிக புண்ணியம் தரக்கூடிய ஒரு செயல் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது கேள்விக்குறிதான் பகவானே. ஒவ்வொரு ஐயப்ப பக்தரும் அவங்களோட வாழ்நாளில் கண்டிப்பாக சபரி யாத்திரை பயணம் பண்ணும்போது அன்னதானம் செய்யணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் எல்லா சுவாமிகளும் முத முதல்ல சபரி யாத்திரை வரும்போது, அதாவது கன்னி சாமியாக இருக்கும்போது கன்னி பூஜை கொடுக்குறாங்க ஐயப்பா. காலத்தின் மறுவல்களால் நிறைய விஷயங்கள் சபரிமலையில் மாறிட்டே இருக்குது. அதில் குறிப்பிட்டு சொல்லணுன்னா பக்தர்கள் மத்தியில் கண்டிப்பான முறையில் அன்னதான திருப்பணி செஞ்சுட்டு தான் ஐயனை போய் வணங்கணும் அப்படின்ற எண்ணமும் வெகுவாக மாறிக்கிட்டே இருக்கு ஐயப்பா. ஒவ்வொரு வருடமும் சபரிமலைக்கு வரக்கூடிய பக்தர்கள் எண்ணிக்கை பல லட்சக்கணக்கான அளவில் உயருது. ஆனால் அங்கே நிலவக்கூடிய பசியின் அளவும் பல லட்சக்கணக்கான அளவில் உயருது அப்படின்றதான் கொடுமையான விஷயமே. நம்ம வாழ்ந்துட்டுருக்க இந்த யுகம் கலியுகம் அப்படின்றத நினைவுபடுத்துகிற விதமாக யார் யாரெல்லாம் சபரிமலைக்கு காவலர்களாக இருக்கணுமோ அவங்க எல்லாருமே இப்போ அன்னதான திருப்பணிக்கு எதிராக இருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா புரியும் பகவானே. எந்த ஒரு கோவில்லையும் எந்த ஒரு அரசுமே தலையிட்டு அன்னதான திருப்பணியை நிறுத்தி வைக்கலை. ஆனால் சபரிமலையில் அப்படி ஒரு கொடுமை நடந்திருக்கு. சபரிமலையோட சன்னதி, பம்பா, நிலக்கல் போன்ற எந்த இடங்கள்லையுமே சுவாமிமார்கள் அன்னதான திருப்பணி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி கோர்ட்டே ஆர்டர் போடுறாங்க. ஐயப்ப பக்தர்கள் நம்மளும் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, மாலை அணிந்து ஐயனை தரிசித்தா மட்டும் போதும், அவரோட அருளாசி கிடைச்சிரும் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். நம்மளோட முன்னோர்கள் நமக்கு அறிவுறுத்தின விஷயத்தையும் நமக்காக விட்டுட்டு போன பாரம்பரியத்தையும் நம்ம கொஞ்சமாவது நினைவு கூர்ந்து பார்க்கணும் ஐயப்பா. சபரிமலைக்கு போகிறதுக்கு எந்த விதமான டிரான்ஸ்போர்ட் வசதியும் இல்லாத காலத்தில் கூட அன்னதானத்துக்கு தேவையான பலசரக்கு ஜாமான்கள், காய்கறிகள், பாத்திரங்கள் இவை அனைத்தையுமே தோல்லையே சுமந்து பல நூறு கிலோமீட்டர் தாண்டி வந்து ஒப்பற்ற முறையில் சபரிமலையில் அன்னதான திருப்பணி செஞ்சாங்க. ஐயனுக்கு அன்னதான பிரபு அப்படின்ற பேர் வர்றதுக்கான காரணமே ஐயப்ப பக்தர்கள் தான். எப்பாடுபட்டாவது அன்னதான திருப்பணியை கட்டாயமாக நிகழ்த்துவாங்க அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் சபரிமலையில் இருக்கக்கூடிய ஐயனுக்கு அன்னதான பிரபு அப்படின்ற பேரே வந்தது. அப்படிப்பட்ட புனிதமான திருத்தலத்தை நம்மளோட அடுத்த தலைமுறைக்கு எப்படி கொடுத்துட்டு போக போகிறோம் அப்படின்ற கேள்வியை நான் உங்ககிட்டே விடுறேன் அப்பா. ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் வரக்கூடிய கன்னி சுவாமிகள் 108 அடுப்பில் பம்பால கறி எடுத்ததாக வரலாறு இன்னும் இருக்குது பகவானே. இந்த வரலாறு வரலாறாகவே இருக்க போதா, இல்லை அவரோட பிள்ளைகள் இந்த வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக போகிறோமா அப்படின்ற விஷயத்தை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள் பகவானே.
சபரிமலைக்கு போகக்கூடிய ஒவ்வொருத்தர்கிட்டையுமே இரு கரம் கூப்பி உங்களோட பாதம் பணிந்து கேட்டுக்கிற விஷயம், தயவு செஞ்சு சபரிமலைக்கு செல்லும் பொழுது குறைந்தபட்சம் ஒருவருக்காவது அன்னதான திருப்பணி செஞ்சுட்டு ஐயனை தரிசிங்க பகவானே. தூய உள்ளம் கொண்ட ஐயப்ப பக்தர்களோட குடும்பமான சபரிமலை சேவகர்கள் சன்னதியும் உங்கள் கூட இருக்கு ஐயப்பா. நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்தோம் அப்படின்னா நம்மளால் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான அன்னதான திருப்பணியை நம்மளால் செய்ய முடியும் பகவானே. கோவிட் டைமில் ஆரம்பித்து நம்ம சபரிமலை சேவகர்கள் சன்னதி மூலமாக 4 ஆண்டில் 5 முறை சபரிமலையில் ஒப்பற்ற முறையில் அன்னதான திருப்பணி செஞ்சுருக்கோம் பகவானே. இந்த ஆண்டு நம்மளோட 5வது ஆண்டு, 6வது மிகப்பெரிய அன்னதான திருப்பணி. மகர விளக்கு காலம் முழுவதுமாக பக்தர்களுக்கு வயிறார பசியார உணவளிக்கணும் அப்படின்ற தூய்மையான எண்ணத்தோடு முன்னேறி போயிட்டுருக்கும் பகவானே. இப்படிப்பட்ட தூய்மையான பயணத்தில் நீங்களும் இணைஞ்சு ஒப்பற்ற திருப்பணி செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக வாங்க ஐயப்பா. இந்த அன்னதானத்துக்கான திருப்பணியாக நீங்கள் பணமாகவோ பொருளாகவோ இல்லை நேரில் வந்து கூட உங்களால் திருப்பணி செய்ய முடியும் பகவானே. சபரிமலை சேவகர்கள் சன்னதி உங்களுக்காக எப்பவும் காத்திருக்க ஐயப்பா. ஐயனோட ஒவ்வொரு பிள்ளையும் உங்களுக்கு கை கொடுத்து இணைய காத்திருக்காங்க பகவானே. ஒவ்வொரு ஐயப்ப பக்தருக்கும் நான் இத்தனை ஆண்டு காலம் சபரி யாத்திரை பயணம் பண்ணேன் அப்படின்றதுல கண்டிப்பாக எந்த விதமான பெருமையும் இல்லை ஐயப்பா. நம்மளோட வாழ்நாளில் எத்தனை அன்னதான திருப்பணி செஞ்சோம், எவ்வளோ பக்தர்களுக்கு வயிறார உணவளித்தோம் அப்படின்றதுல தான் உங்களுக்கான பெருமையும் சந்தோஷமும் அடுத்த தலைமுறைக்கான வரலாறும் இருக்கின்றதை புரிந்து செயல்படுங்க பகவானே. இறைவனுக்கு செய்யும் அனைத்து பணிகளுமே திருப்பணிகள் தான். நல்லதே நடக்கட்டும் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா. பாத நமஸ்காரம்.